ஹாய், வணக்கம். ஒவ்வொரு குழந்தையும் சரி, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, அவங்க வளர்கிற நேரத்தில் அவங்களுக்கு சில சில கருத்துக்களை சொல்கிறது அப்பாவாக இருக்கும். இப்போ 5 வயசுக்குள்ளே அப்பாவோடைய அன்பு அந்த குழந்தைக்கு தெரியும். ஆண் குழந்தையாலும் சரி, பெண் குழந்தையாலும் சரி. 10 வயதில் வேற ஒரு பாங்கு, 15 வயதில் வேற ஒரு பாங்கு, 20 வயதில் ஒரு பாங்கு. அதாவது ஒரு பருவம். அப்போ அப்பாவுடைய அருமை, பெருமை, சிறுமை எல்லாம் தெரியும். அது எல்லாருடைய வாழ்விலும் அப்பா ஒரு ரோல் மாடல். ஆனால் அது ஒரு சில குழந்தைங்க அப்பாவோட அருமை தெரியாமல் தவறாக பேசுவாங்க. அப்படி பேசக்கூடாது. ஏன்னா அப்பா தான் நமக்கு வழிகாட்டி. பூமி வந்து அம்மானா வானம் அப்பா. வானம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கிட்ட போக போக போயினே இருக்கும். அது மேலே அப்பாவோட அன்பு. அதால் அப்பாவை மதிக்கணும், அவர் சொல்கிறத கேட்கணும். அப்பா தான் எல்லாருக்கும் முன் உதாரணம். அப்பாவை மதிங்க. நன்றி, வணக்கம். ஜெமினிகாந்த்.